சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா. நீ வெஸ்ட் பீசுடா, கிட்ட வந்து பேசுடா, எங்க கிட்ட போது நான் வாங்கிடுவேன் கேசுடா.
ஏல தம்பி இடும்பா, என்ன காப்பாத்து.
கலெக்டர் இருக்காரா? நீங்க யார் சார்? நான் யாரா? பின்னால கலெக்டர் சொல்லுவாரு நான் யாருன்னு. போமேன். ஐயா ஐயா, நான் விட மாட்டேன்.
யோ விடியா கால. யோ உன்னை சுட்டுடுவேன்.
நீங்க சுட்டாலும் சரி, உங்க காலை நான் விட மாட்டேன். உங்க காலை நான் என் போன தொங்கும்.
நான்சென்ஸ், விடியா கால.
எஸ்பி varunkumar மீது நடவடிக்கை எடுக்க கோரி டிஜிபிக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் கடிதம் மூலம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
ரோசம் கிட்ட பயலே, நீ எல்லாம் சோறு திங்கிறியா இல்ல சாணி திங்கிறியா? அண்டங்காக்கா.
சண்டிகரில் நடைபெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட தங்களது கட்சியை பிரிவினைவாத கட்சி என பதிவு செய்துள்ளதாக கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளது.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
varunkumar மீது நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபியிடம் வலியுறுத்தியுள்ள நாம் தமிழர் கட்சி உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என தெரிவித்துள்ளது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தால் அதற்கான எதிர்வினைகளை எதிர்கொள்ள நேரிடும் என ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமாரை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி idumbavanam karthik எச்சரித்துள்ளார்.
யார் யாருக்கோ ஃப்ராட் பண்ணி என்னென்னமோ காரியம் எல்லாம் சாதிக்கிறீங்களே.
என்னது நான் ஃப்ராடா? அதை இங்க சொல்லாதடி, தெருவுல போய் ஒரு மைக்க வச்சுட்டு சொல்லு, ஊருக்கே தெரியட்டும்.
பிரிவினைவாதம் பேசுறோம் அப்படின்னா உள்துறை அமைச்சகம் நாம் தமிழர் கட்சி தடை போட்டிருக்குமே. உள்துறை அமைச்சகத்துக்கு ஒன்றிய உளவுத்துறைக்கு தெரியாத ஒண்ணு வருண்குமாருக்கு தெரியுதா?
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
பிரிவினைவாதம் பேசினா கட்சி வந்து தடை செய்யப்படும். இது அடிப்படை அறிவு இருந்தா கூட புரியும்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஐபிஎஸ் படிச்ச வருண்குமாருக்கு தெரியாதா? இன்னைக்கு ஆட்டம் ஆடலாம். ஆனா தமிழ்நாட்டில் இதே போல ஆட்டம் ஆடிய அதிகாரிகள்லாம் எங்க போனாங்க, எங்க ஓரங்கட்டப்பட்டாங்கிறத அவரோட மேலதிகாரிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவில்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
நாங்க சட்ட போராட்டம் நடத்துவோம். அண்ணாவும் கூட ஒரு காலத்துல பிரிவினைவாதம் பேசுனவங்க தான். வருண்குமாருக்கு துணிவு இருந்தா, திராணி இருந்தா, பெரியாரும் அண்ணாவும் பிரிவினைவாதம் பேசினாங்க, மோடி பேசினாரு, அமித்ஷா பேசினாரு அப்படின்னு சொல்லட்டும். சிங்கம் பட சூர்யா போல தன்னை காட்டிக்கங்கிற எண்ணம் இருந்தா தயவு செஞ்சு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அரசியலுக்கு வாங்க.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அண்ணாமலை ஒருத்தர் ஐபிஎஸ் இருந்தாரு, ராஜினாமா பண்ணிட்டு ஒரு அரசியல் கட்சியில தலைவரா இருக்காரு. அதே போல நீங்களும் வாங்க, திமுக ஏதாவது பதவி கொடுப்பாங்க, அப்ப வந்து அரசியல் பண்ணுங்க.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
காதல் வந்திருக்கே ஆசையில் ஓடி வந்தேன்.
அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதிலாலோலம் பாடி மனம் நொந்த கிளி ஒன்று.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நொந்த கிளி ஒன்று, நேத்து வந்த சின்ன கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
காத்திருந்த வண்ண கிளி காயம்பட்டு கத்துதடி. இளமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி.
என்னடா ஆச்சு இவனுக்கு?
நிழல் தேடும் கிளி இங்கே நிஜம் காணுமா? எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று, தாளாட்டு தாளாட்டு தாவி வரும் தேனூற்று.
மாமா, இவனை நீ போடுறியா இல்ல நான் போட்டல்?
திருச்சி மாவட்ட எஸ்பியாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் வருண்குமார் ஐபிஎஸ் பணியாற்றி வருகிறார்.
திடுப்புன்னு வந்து இறங்கிருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க.
இவரது மனைவி வந்திதா பாண்டே. இவர் புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பியாக பணியில் இருந்து வருகிறார்.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
இந்த தம்பதிக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர்.
அற்புதம், ஆவாரம்.
இந்த ஆண்டு கடந்த ஜூலை பதினோராம் தேதி திருச்சி மாவட்ட cyber crime police sub inspector Arun என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இதை அடுத்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமூக ஊடகங்களில் திருச்சி எஸ்பி வருண்குமார் சாதி பாகுபாடு பார்ப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
அதைத் தொடர்ந்து வருண்குமாரை இழிவுபடுத்தும் வகையில் சிலர் எக்ஸ் தளத்தில் பதிவுகள் வெளியிட்டு வந்தனர்.
பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார், நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
இதனால் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சி தில்லைநகர் போலீசில் எஸ்பி வருண்குமார் புகார் அளித்தார்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
அந்த புகாரின் அடிப்படையில் சமூக வலைதளத்தில் பெயர் தெரியாத பதினான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இந்த நிலையில் சண்டிகரில் ஐந்தாவது தேசிய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டை பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் நேற்று முன்தினம் தொடங்கி வைத்தனர்.
ஆரம்பிக்கலாமா?
தொடங்கட்டும் போட்டி.
இந்த மாநாட்டில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள் பங்கேற்றனர். அதில் தமிழகத்தைச் சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரியான திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அழைப்பு விடுத்திருந்தது.
மஜா ஆ கயா.
மேலும் சைபர் கிரைம் துறையில் தற்போதுள்ள சவால்கள் குறித்து அமைக்கப்பட்ட இருபத்தி இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் குழுவுக்கு தலைமையேற்று அவரை உரையாற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது.
சூப்பர்.
இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய எஸ்பி வருண்குமார், தமிழகத்தில் உள்ள நாம் தமிழர் கட்சியினர் பல்வேறு சமூக ஊடகங்களின் வாயிலாக தமிழகத்தில் இருந்து கொண்டே வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருப்பது போல இணையதளங்கள் வாயிலாக பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றனர்.
சார், உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
நாம் தமிழர் இயக்கம் தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவான இயக்கம். குற்றச் செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்ட நாம் தமிழர் இயக்க நிர்வாகிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
இது எப்படி கலக்கிட்டல?
அதற்காக தன்னையும் ஐபிஎஸ் அதிகாரியான தன் மனைவி மற்றும் குழந்தைகளையும் ஆபாசமாக சித்தரித்து எக்ஸ் வலைதளம் மற்றும் பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
ஐயா, நான் குறுக்கு பேசுறது தப்பா நினைக்காதீங்க. அந்த நாய்க்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இதை பாருங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. கோர்ட்டை அவமதிச்சான்னு சொல்லி செவன்டீன் செக்ஷன் படி அவன் இழுத்துட்டு வந்து கூண்டுல ஏத்துங்க. காலோட போயிருவான்ல.
இவை அனைத்தையும் வெளிநாடுகளில் இருப்போரை வைத்து செய்து வருகின்றனர். இது குறித்து முறையாக புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
இந்த விஷயத்தில் நியாயத்தின் பக்கம் இருப்போம் என சொல்லி உயரதிகாரிகளும் தமிழக அரசும் தனக்கு பக்கபலமாக இருந்து வருகிறது.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
ஆனால் ஆபாசமான பதிவுகளை யார் செய்தது என்று விவரம் கேட்டு சமூக வலைதள அலுவலகங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இதுவரை மூன்று மாதமாகியும் இன்னும் அதற்கான விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை.
யாரது? Who is the black sheep?
அதே போல என் குடும்பத்தாரை ஆபாசமாக சித்தரித்து வெளியிடப்பட்ட படங்கள் சமூக வலைதளங்களில் இன்றைக்கும் உள்ளன.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உலகம் முழுவதும் இருக்கின்றனர். பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கும் அவ்வியக்கத்தைச் சேர்ந்தோரையும் இதுபோன்ற இயக்கங்களையும் சைபர் கிரைம் புலனாய்வில் உயரிய அமைப்பான ஐ போர் சி தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என பேசியுள்ளார்.
அண்ணே, அக்யூஸ்ட் யாரா வேணா இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யணும்னு.
இந்திய அளவில் நடந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் திருச்சி எஸ்பியின் இந்த பேச்சு தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.
அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.